அல்லாஹுடைய தூத சொல்ல அல்லாஹு அடையுவல்லம் சொன்னார்கள் நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி நாளை மறுமையில் அல்லாஹுவின் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாஹ் நான்கு கேள்விகளை முன்வைப்பான் அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹுடைய சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய் அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுத்த கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் கற்றா என்று அல்லாஹ் கேட்பதில்லை கற்ற கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் தனி கேள்வி அல்லாது அதோடு இணைந்த கேள்வி சம்பாதித்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய் அல்லாஹ் கேட்பான் அடுத்து அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினார் என்று இந்த அல்லாஹுடைய தூதசொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் வழங்கிய வாழ் வழங்குகின்ற வாழ்வாதாரத்தை சேகரிக்க சேகரிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை சேகரிக்க வேண்டும் அல்லாஹ் செலவழிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை செலவழிக்க வேண்டும் எல்லா கணக்குகளும் அல்லாவின் சன்னிதானத்துக்கு முன்னால் கொடுக்காமல் ஒரு அடியானவனுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது என்று அல்லாஹுடைய தூதசல்லாஹு அழகி செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி சொன்னார்கள் அல்லாஹுடைய செல்வத்தை யாரொருவர் அவன் அனுமதிக்காத முறையில் தேடுவாரோ பலகு முன்னாருக்குமா நாளை மறுமையில் அவர் சேரக்கூடிய இடம் நரகமாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகி சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி செல்ல சொன்னார்கள் அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் சேகரித்த செல்வத்தை கொண்டோ வாழ்வாதாரத்தை கொண்டோ யார் ஒருவர் தன்னுடைய உடம்பை வளர்ப்பாரோ அந்த உடம்பில் சேரக்கூடிய சதைத்துண்டு உறுதியாக செல்லும் அது உரிமையாக்கப்படும் அந்த இடம் நாளை மறுமையில் நரக நெருப்புக்கின்ற அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் அவனுடைய புத்தகம் அல் குரானிலே கூறிய குரானுடைய வசனத்தை அல்லாஹுடைய தூதர் ஓதி காண்பித்தார்கள் ஒரு முறை அல்லாஹு சுத்தமானவன் அல்லாஹ் சுத்தத்தை தவிர வேறொன்றையும் அல்ல அங்கீகரிப்பதில்லை அல்லாஹு அப்புல்லாலமின் நபிமார்களுக்கு கேவியதைத்தான் அல்லாஹ் முப்மீன்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான் நபிமார்களே அல்லாஹ் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அழகிய முறையில் ஹலாலான முறையில் நீங்கள் உண்ணுங்கள் நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள் என்று அதே கட்டளையை தான் அல்லாஹ் அல்லாஹ் முப்மீன்களுக்கும் கொடுக்கிறான் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஹலாலான முறையில் உண்ணுங்கள் அல்லாஹுடைய வாழ்வாதாரத்தில் இருந் இருந்து என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹோ செல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் வெகுதூர பயணத்தில் பயணம் மேற்கொள்கிறான் அவனுடைய முகமெல்லாம் தூசி படிந்து விடுகிறது அவனுடைய தலையெல்லாம் பரட்டை தலையாக மாறிவிடுகிறது அந்த நேரத்தில் அல்லாஹோய் அழைக்கிறான் யாரப் யாரப் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யா அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி செல்லம் கூற வருவதுடைய பொருள் நான் சிரமத்தில் இருக்கிறேன் யா நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் யா என்னுடைய விடுதலையை கொடு என்று சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாஹை அழைக்கிறான் அல்லாஹுடைய தூதசொல்லாஹூ அழகி செல்ல சொன்னார்கள் அவன் உண்ட உணவு ஹராம் அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராம் அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம்

உங்களுடைய கலிமா உங்களுடைய மார்க்கத்துடைய அடிப்படைகள் இது மட்டும் நேர்த்தியாக இருப்பது அல்லாஹ்விடத்தில் உங்களை இணக்கமாக்கி விடாது அல்லாஹுவை நீங்கள் தொடர்புபடுத்த வேண்டும் என்றால் அல்லாஹிடத்தில் உங்களுடைய தொடர்பு மேன்மைப்பட வேண்டும் என்றால் அல்லாஹோடு இணைப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றால் உங்களுடைய சிரமத்தில் உங்களுடைய கஷ்டத்தில் உங்களுடைய சோதனைகளில் உங்களுடைய தவிப்பில் ரப்பு உங்களோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அல்லாஹோடு நீங்கள் இருக்க வேண்டியது உங்களுடைய உணவில் உங்களுடைய குடிக்கக்கூடிய பானத்தில் நீங்கள் அணியக்கூடிய ஆடையில் நீங்கள் சேகரிக்கக்கூடிய செல்வத்தில் நீங்கள் செலவழிக்கக்கூடிய முறையில் என அனைத்திலும் யார் குரானையும் சுன்னாவையும் சுண்ணாவையும் இணைத்து அல்ல அனுமதித்த முறையில் செல்வத்தை சேகரித்து அல்ல அனுமதித்த முறையில் செல்வத்தை யார் செலவழிப்பாரோ அவரால் மட்டுமே முடியும் அது அல்லாத தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய எல்லார்களோடும் அல்லாஹு ரப்புல்லாலமின் தன்னுடைய தொடர்பை நீக்கிக் கொள்கிறான் என்று அல்லாஹுடைய தூதசல்லூ அழகிவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய மார்க்கம் ஒன்றை தங்களுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நினைவுபடுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதசல்லூ அழகிவசல்லமுடைய ஹஜ்ஜ துல்விதா கடைசி இறுதிப் பேருரை இந்த உலகத்தை விட்டு அல்லாஹுடைய தூதசல்லாஹூ அழகிவ செல்லம் பிரியக்கூடிய நேரத்தில் நபித்தோழர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் ஆட்சியை உரை சமூக மாற்றத்திற்கான உரை அது தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் சஹாபாக்களுடைய நோக்கத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தி இதுதான் இந்த சமூகத்திற்காக நான் அனுப்பப்பட்ட நோக்கம் அதை எடுத்துச் செல்லுங்கள் அறியாதவர்களுக்கு என் அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அந்த உரையுடைய வரிகளில் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அறியாமை காலத்துடைய வட்டிகள் அனைத்தையும் என்னுடைய கால்களுக்கு கீழ்போட்டு நான் மிதிக்கிறேன் அறியாமை கால வட்டி என்று தொடர்பு பெற்ற அனைத்தையும் வட்டியோடு தொடர்புபட்ட எல்லா செயல்களையும் அது எதுவாக இருந்தாலும் அதை நான் என்னுடைய கால்களுக்கு கீழ்போட்டு மிதிக்கிறேன் அதனுடைய ஆரம்பமாக அப்பாஸுடைய வட்டிகள் அனைத்தையும் நான் ரத்து செய்கிறேன் அதை நான் நீக்குகிறேன் யாரும் அதற்கு அப்பாசிற்கு அவருடைய அசுல்லாஹி சொல்லல்லாஹோ அணகுவ செல்லவுடைய குடும்பத்துடைய அந்த தலைவருக்கு கொடுக்க இருந்த வட்டிகள் அனைத்தும் நிறுத்தப்படுகிறது இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அணுகுவ செல்லம் தன்னிலிருந்து அதை தொடங்கி இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹோ அணுகுவ செல்லம் தடை செய்த காலுக்கு கீழ் போட்டு மிதித்த வட்டி நாளடைவில் உருகெடுத்து இந்த முஸ்லிம்கள் மத்தியிலும் எந்த ஒரு சமூகம் வட்டியை அளிப்பதற்காக போராடியதோ எந்த ஒரு சமூகம் வட்டியை எதிர்ப்பதற்காக தங்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையும் இழப்பதற்கும் தயாரானதோ அந்த சமூகத்தின் மத்தியிலும் சர்வ சாதாரணமான ஒரு குற்றமாக அது உருவெடுத்து விட்டது ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்லம் அதையும் இவக்கு சொன்னார்கள் மறுமை வரும் மறுமையினால் வருவதற்கு முன்னால் உங்களில் எவரையும் வட்டி தீண்டாமல் இருக்காது வட்டியுடைய புகையாவது நீங்கள் அனைவரும் சுவாசித்திருப்பீர்கள் என்று அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணைகுவ செல்லம் கூறிய அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய எந்த தொடர்பிலும் அது ஒரு வங்கி கணக்குடைய தொடர்பாக இருந்தாலும் ஒரு வியாபார தொடர்பாக இருந்தாலும் ஒரு எந்த ஒரு வியாபாரத்துடைய மேன்மையின் தொடர்பாக இருந்தாலும் எல்லா எல்லா மத்தியிலும் வட்டியோடு தொடர்புபட்ட மக்களாக நாம் நம்மை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்மை பாதுகாப்பானாக